யோகா தினத்தை முன்னிட்டு யோவா யோகா அகாடமி சார்பில் தேசிய அளவிலான ஓபன் யோகா சாம்பியன்ஷிப் போட்டி கோவையில் நடைபெற்றது. யோவா யோகா அகாடமி, டேக்கத்லான் ஆகியோர் இணைந்து 10வது இன்டர்நேஷனல் யோகா தினத்தை முன்னிட்டு தேசிய அளவிலான ஓபன் யோகா சாம்பியன்ஷிப் போட்டி கோவை நீலாம்பூர் பகுதியில் உள்ள டேக்கத்லான் வளாகத்தில் நடைபெற்றது. கோவை கருமத்தம்பட்டி பகுதியைச் சேர்ந்த யோவா யோகா பயிற்சி பள்ளியின் ஆசிரியர் வைஷ்ணவி முன்னிலையில் நடைபெற்ற யோகா போட்டியில் தமிழகம், கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலிருந்து மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். ஆண்கள், பெண்கள் என தனித்தனியாக நடைபெற்ற இந்த போட்டியில் பெண்கள் பிரிவில் சக்தி சஞ்சனா முதலிடம் பிடித்து சாம்பியன் ஆஃப் சாம்பியன் பட்டம் வென்றார். இரண்டாம் இடத்தை பவ்யஸ்ரீ, மூன்றாம் இடத்தை சோபிகா ஆகியோர் பிடித்தனர். ஆண்கள் பிரிவில் முதலிடத்தை விக்னேஷ் பிடித்து சாம்பியன் ஆஃப் சாம்பியன் வென்றார். இரண்டாம் இடத்தை ஹரீஸ், மூன்றாம் இடத்தை ஹேமந்த் ஆகியோர் பிடித்தனர். வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பதக்கங்கள் மற்றும் கோப்பைகள் வழங்கப்பட்டது.
வணக்கம், என் பேர் வைஷ்ணவி. நாங்கள் யோவா யோகா அகாடமி அப்புறம் டெக்கத்லானும் சேர்ந்து ஓப்பன் நேஷ்னல் யோகா சாம்பியன்ஷிப் வந்து நடத்தியிருக்கோம் இன்றைக்கி. இதில் வந்து நிறைய ஸ்டேட்ஸ்லேருந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு இந்த மாதிரி நிறைய ஸ்டேட்ஸ்லேருந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. 300க்கும் மேற்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இதில் காமன் கேட்டகரி அப்புறம் சாம்பியன் ஆஃப் சாம்பியன் கேட்டகரிஸ் இருக்குது. இது எதுக்கு நடத்துகிறோம் அப்படின்னா, யோகா வந்து ஸ்போர்ட் இப்போ தான் வந்து ஒரு 2 இயர்ஸாக வந்து யோகா ஸ்போர்ட்டாக கொண்டு வந்திருக்காங்க. ஸோ எல்லாருமே யோகாசனா பண்ணணும் அண்ட் யோகாவை ஸ்போர்ட்டாக ஒரு சீரியஸாக எடுத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு அவேர்னஸ்க்காக தான் வந்து இந்த காம்படிஷன் நடத்தியிருக்கோம்.
இதில் என்னென்ன மாதிரியான ஆசனங்கள் கடினம்?
இதில் வந்து காமன் கேட்டகரியில் வந்து 3 ஆசனாஸ் பண்ணுவோம். எனி ஓன் சாய்ஸ் வந்து காமன் எதுக்கு நம்ம நார்மல் ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ வந்துட்டு இருக்க ஸ்டூடெண்ட்ஸை வந்து என்கரேஜ் பண்ண காமன் கேட்டகரி வந்து கண்டக்ட் பண்ணியிருக்கோம். சாம்பியன் ஆஃப் சாம்பியன் பார்த்தீங்கன்னா back bend, forward twist, hand balance, leg balance இந்த மாதிரி 5 கேட்டகரியிலேருந்து ஒவ்வொரு ஆசனாஸ் பண்ணுற மாதிரி, டஃப்பான ஆசனாஸ் பண்ணுற மாதிரி, அதில் வந்து யார் பெஸ்ட்டாக பண்ணுறாங்களோ அவங்கள சாம்பியன் ஆஃப் சாம்பியன் அப்படின்ட்டு வந்து நம்ம டிக்ளேர் பண்ணுவோம்.
என்னுடைய பெயர் உமா. எஸ்எஸ் யோகா அகாடமி கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கேன். நான் ஜூரியாக இங்கே வந்து இப்போ ஆக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த எதுக்காக இந்த யோகா அவேர்னஸ் ஒரு ப்ரோக்ராம் நடத்துறதுன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கு இப்போ வந்து ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்குது. பட் நோயில் வந்து பார்த்திங்கன்னா எதுக்கு எடுத்தாலும் மருந்துன்ற ஒரு வார்த்தை வந்து எல்லாத்துக்கிட்டுமே இருக்குது. ஆனால் பட் அந்த மருந்து இல்லாமல் இந்த உலகத்துக்கு கொண்டு வரணும், மக்கள் அனைவருமே மருந்து இல்லாமல் இருக்கணும், நோய் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா யோகா கண்டிப்பாக தேவை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து லேடிஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த உடல் பருமன் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்கள், இந்த மாதிரி இப்போ வந்து நிறைய நோய்கள் வந்து தாக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த காலத்துலலாம் அந்த மாதிரிலாம் இல்லை. அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 10 குழந்தைங்க 15 குழந்தைங்க அந்த மாதிரி இருந்தது. இப்போ ஒரு குழந்தைக்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அவங்க அந்த நிறைய நோய்களால் வந்து பாதிச்சிருக்காங்க. இப்போ வர்ற ஒரு உணவு பழக்க வழக்கம் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா அதனால் வந்து நிறைய பாதிப்பு இருக்குது. அதுக்காக இந்த ஒரு யோகா அவேர்னஸ் நடத்தும் பொழுது பேரண்ட்ஸுக்கும் ஒரு விழிப்புணர்வு இருக்குது. குழந்தைங்களும் ரொம்ப ஆர்வமாக பண்ணாங்க. நிறைய வந்து மகிழ்ச்சியோடு அவங்க வெளியே போகிறத நாங்கள் பார்த்துருக்குறோம். நன்றி, வணக்கம்.